போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. 2025 March மாதம் 29ஆம் நாள் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் கும்பராசி நண்பர்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போமே. சனி பகவான் மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், ஆயுள்காரகன், கர்மக்காரகன் அப்படியெல்லாம் சொல்கிறோம். கர்மக்காரகன் சொல்கிறதுனால நான் பிறந்ததே சனியினுடைய ராசியில தானே அப்படின்னு கும்பராசி நண்பர்களுக்கு ரொம்ப தன்னம்பிக்கையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் தளர்ந்து போயிருப்பாங்க. ஏன்னா சொந்த ராசியாக இருந்தாலும் அவர்களையும் கொஞ்சம் சீர்படுத்த வேண்டிய வேலைகளை செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். ஒரு வீட்டில் 2.5 வருட காலங்கள் நின்று பலன் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இருக்கிற மற்ற கிரகங்கள் எல்லாம் விட சனி பகவான் ஒரு இடத்துல 2.5 வருட காலங்கள் நின்று பலன் கொடுக்கிறார். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு வருடம், அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு ஒரு வருடம், ராகு கேதுக்கு 1.5 வருடம், மாத கிரகங்களுக்கு 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய சந்திரன் இருக்கார். அப்ப இந்த கோள்களினுடைய சாரம் நகருதல் அப்படின்னு சொல்றோம். இதை கொண்டு எடுக்கக்கூடிய பலன்கள் ஜனனகால ஜாதகத்தையும் ஒப்பிட்டு எடுத்துக்க வேண்டியது அவசியம். இந்த கோல்சார பலனுக்கும் முக்கிய பலன் உண்டு. இதுல ஒருவருடைய ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, தனக்கு அமைந்த வேலை ஆட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, நம்முடைய செல்வாக்குக்கும் இந்த சனிக்கும் ஒரு தொடர்புண்டு. நிறைய குறிப்புகள் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில் இருக்குது. அதனால்தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்களே, எனக்கு ஒரு நல்ல இடத்துக்கு சனி பகவான் வந்துடுறாரா, எல்லோருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். சனி பெயர்ச்சின்னு சொன்ன உடனே நல்லா இருந்துட்டா 2.5 வருட காலங்களுக்கு மெதுவாக நல்ல விஷயங்களை மட்டுமே செய்துட்டு இருப்பார். சரியில்லைன்னா 2.5 வருட காலங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இதனால தான் எல்லோருக்கும் ஒரு சிந்தனை உருவாயிடுது. இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், நன்மையான விஷயங்கள் இருக்குமா? அப்போ குறிப்புகள் கேட்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். கும்பராசி நண்பர்களுக்கு கடந்த காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகளை ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தியிருப்பார் சனி பகவான். உடம்புல கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, மனம் ஒருநிலைப்படலை, நிறைய என்னாச்சு, மனசு அப்படியே அலைஞ்சுக்கிட்டே இருக்குது, என்னால் மனம் ஒருநிலை ஆகலை, உடம்புலையும் பிரச்சனை இருக்குது, என்னை சுற்றி இருக்கிறவங்களை யாரை நம்ம நம்பலாம் நம்ப வேண்டாம் எதுவும் தெரியல, தேவையில்லாத கணவனோடு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உருவாக்குது. நான் ஒன்று சொன்னால் என்னுடைய கணவர் ஒன்று சொல்கிறார், நான் ஒன்று சொன்னால் என்னுடைய மனைவி ஒன்று சொல்கிறாங்கன்னு வாழ்க்கை துணை எடுத்து கொஞ்சம் இணக்கம், தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் உருவாக்கிய காலமாக இருக்குது. இப்படியெல்லாம் கும்பராசி நண்பர்கள் நிறைய புலம்பி தள்ளியிருப்பாங்க. இந்த சனி பெயர்ச்சியில் தேக ஆரோக்கியம் நன்மையாக இருக்குது. இது ஒரு பெரிய மாற்றத்திற்குண்டான விஷயம்தான், ஒரு நன்மையான விஷயம்தான். கொஞ்சம் மனக்குழப்பங்கள் எல்லாம் குறையும். இது இறை வழிபாடும் தியானமும் ரொம்ப அவசியம். இல்லைன்னா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம அனுபவிக்க வேண்டியதாகவும் இருக்கும். இப்போ இறை வழிபாடு நல்லா வச்சுருந்தவங்க, நல்ல தியானம் வச்சிருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனக்குழப்பங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காது. கணவன் மனைவி உறவு தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் உருவாக்கியிருந்தா கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மாற்றத்திற்குண்டான சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையுது. சரி, சனி பகவான் பெயர்ச்சியாகிற இன்னும் ஏழரை சனி முடியலையே, ரெண்டாம் வீட்டுக்குள்ள சனி பகவான் போகிறார். எப்போ எப்படியெல்லாம் விழிப்புணர்வாகவும் இருக்க வேண்டியது அவசியமாச்சே. கண்டிப்பாக விழிப்புணர்வாக இருக்கணும். ஏழரை சனி முடியக்கூடிய கடைசி 2.5 வருட காலங்கள், முதல்ல 12ல் விரயங்களாக கொடுத்தார். ஜென்மத்தில் வரும்போது இந்த உடல் ஆரோக்கியம் மனக்குழப்பங்களை கொடுத்தார். இப்போ 2க்கு போகிறாரே, இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 2.5 வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொஞ்சம் பொருளாதாரத்தில் மந்த நிலையை ஏற்படுத்துவார். சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். பொருள் சார்ந்த விஷயத்தில் புதிய முயற்சிகள் எல்லாம் தவிர்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு நல்ல வளர்ச்சியாக தெரிகிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு சோதனையில் எல்லா பொருளையும் நாம் கொஞ்சம் செலவுகளாகவோ இழப்பாகவோ ஏற்படுத்துகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது முதல்ல சொல்லக்கூடிய விஷயத்தை உள்ளே வாங்கிக்கிங்க. இப்போ என்ன செய்துக்கலாம், அந்த சூழ்நிலை வரும்போது இருக்கிறத தக்க வச்சுக்கிட்டு நகர்ந்துக்கிட்டு வந்துட்டோம்னா போதுங்கிற எண்ணத்தை உங்களுடைய உள் உணர்வாக இந்த புருவ மத்தியில் வச்சு உள்ளே பதிவு பண்ணிக்கிட்டிங்கன்னா அது சரியான நேரத்தில் உள் உணர்வாக உங்களுக்கு பயன்பட ஆரம்பிச்சிடும். அப்போ குடும்பத்தில் தேவையில்லாத கருத்துக்கள் உருவாகிறது, குடும்ப நபர்கள்ட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உருவாகிறதெல்லாம் ஏற்படுது. சற்று கும்பராசி நண்பர்கள் குடும்ப நபர்களிடையே நிதானமான பேச்சு வேணும். பேச தேவையில்லாத விஷயத்தை பேசாதீங்க. எதிர்மறையான கருத்துக்கள் வரக்கூடிய விஷயத்தை பேசாதீங்க. பணத்தில் கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் அதிகமான கவனத்தை செலுத்தணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம்.
சாப்பாட்டில் கவனம் வேணும். எது எதெல்லாம் ஒவ்வாமை ஆகுதோ அந்த உணவுகளை எல்லாம் தவிர்த்துருங்க. இது வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயத்தை நாம் பலனாக எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எனக்கு இந்த உணவு ஒவ்வாமை ஆகுன்னா தவிர்த்துருங்க. பிறர்கிட்ட யாரையும் சபிச்சு ஒரு வார்த்தை சொல்லாதீங்க. சபிச்ச மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாதீங்க. பல துன்பங்கள் கடந்து வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான். இரண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல பலன்களை வச்சிருக்கோம், நல்ல நல்ல விஷயங்களை செய்கிறோம், இறை வழிபாட்டோடு இருக்கிறோம், தியானத்தோடு இருக்கிறோம்னா பெரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். அப்போ எத்தனை விஷயங்களை நம்ம கடந்து இன்னும் வர வேண்டியது இருக்கு. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படும். இப்போ உங்களுடைய ஆரோக்கியம் ஒரு நல்ல பலன் கொடுக்குது, மருத்துவம் பலன் கொடுக்குதுன்னா இப்போ அடுத்தது செலவாக பார்த்தீங்கன்னா தாயாரினுடைய ஆரோக்கியத்துக்கு சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறார். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனத்தில் நல்லா தாங்க இருந்தது வாகனம், பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு செலவு இந்த வாகனத்தில் செய்துக்கிட்டே இருக்கேன், இப்படிலாம் புலம்பக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். ரெண்டில் சனி இருக்கக்கூடிய காலத்தில் வாகனத்தில் செலவு, தாயாரனுடைய ஆரோக்கியத்துக்கு செலவு, எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை வீண் அலைச்சல்களை ஏற்படுத்துறது, தேவையே இல்லாத சம்பந்தமே இல்லாத அவச்சொற்களை கொஞ்சம் வாங்குவீங்க. எதிர்மறையாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், விழிப்புணர்வுக்கான பதிவாக இதை எடுத்துக்குங்க. அவச்சொற்கள் ஏன்னா நமக்கு சம்பந்தமே இல்லை, ஆனால் அவச்சொற்களை ஏற்படுத்துவாங்க, கவனமாக இருக்கணும். நமக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்காது. சிறிது நாட்கள் தான் இந்த விஷயம் நிற்கும், நீடிக்காது. சற்று கவனமாகவும் இருக்கணும். வாகனங்களில் பயணம் செய்கின்ற பொழுதும் தேவையில்லாத வம்பு வழக்குகள், அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட நம்மளுடைய வார்த்தைகளை ரொம்ப நிதானமாக வச்சுக்குங்க. லாபங்கள் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய வேலையில் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் லாபம் இருக்கும். இருந்தாலும் லாபத்தில் குறை வராது. லாபங்கள் குறைவாக இருந்தாலும் நம்மளுடைய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை பொறுமையாக ரன் பண்ணுங்க. இந்த காலகட்டம் மாற்றத்திற்குண்டானது தான், இது நிலையானது இல்லை. ஜனனகால ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி நடந்துட்டதுன்னா நன்மையான பலன்கள் அதிகமாகவும் தீமையான பலன்கள் குறைவாகவும் நடக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய தேக ஆரோக்கியத்திற்கு நன்மையான விஷயமாக எடுத்துக்கலாம். சரி, ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு தேவை, ஒவ்வொரு நாளும் தியானம் தேவைன்னு சொல்கிறோம். ஏன்னா பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் இருக்கணும். பெரிய அளவில் உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள், பொருளாதார பாதிப்பு, நம்மளுடைய பேச்சால பிரச்சனை, இதெல்லாம் உங்களுடைய உள் உணர்வு என்ன செய்யணும். இப்போ நான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேசுகிறோம், சனி பெயர்ச்சின்னு ஒரு காணொலி பேசியாச்சு, இப்போ நீங்களும் பார்க்குறீங்க.
2.5 வருடங்களுக்கு ஒரு பலனை சொல்லி ஒரு வீடியோ போடுறோம். இப்போ 2.5 வருடங்களுக்கு டெய்லியுமா நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னு கேட்க போகிறோம் இல்லையே? ஒரு நாள் கேட்குறோம். இந்த குறிப்புகளை உங்களுடைய இறை வழிபாட்டோடு நீங்கள் செய்கின்ற தியானத்தில் இந்த புருவ மத்தியில் ஒரு எண்ணத்தை தினமும் ஒரு பதிவாக செய்துக்கிட்டே வந்தோம்னா, இதுலாம் நான் கவனமாக இருப்பேன், வாகனத்தில் கவனமாக இருப்பேன், பிறர்கிட்ட தேவையில்லாத விஷயத்தில் நான் தலையிட்டுக்க மாட்டேன், பொருள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருப்பேன், பேச்சில் கவனமாக இருப்பேன்னு ஒரு பதிவை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் வழினா வேறு யாராவது நம்மகிட்ட வம்புக்கு வருவாங்கள்ல, அப்போ உள் உணர்வு என்ன செஞ்சிடும், இது நம்மக்கிட்ட இவங்க வழினா நம்மளை கூப்பிட்றாங்க, நம்ம போகக்கூடாதுங்கிற உள் உணர்வு உங்களை தடுத்துக்கும். உள் உணர்வு உங்களை தடுத்துக்கு. அப்போ தியானம் எந்த இடத்துல பயன்படுது பாருங்கள். ஜோதிடம் சார்ந்த குறிப்பை கேட்டுட்டோம், இறை வழிபாடு வச்சுருக்கோம், கோவிலில் தியானத்தையும் செய்கிறோம். இதெல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு மாற்றம் கிடைக்கும். அப்போ தேக ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சி தேவை இல்லையா? உடற்பயிற்சி தேவை. மனோபலத்துக்கு தியான பயிற்சி தேவை. இந்த சக்திகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு கோவில் தேவை. இப்படி எல்லா விஷயங்களும் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, வெற்றி. ஆகையினால கும்பராசி நண்பர்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் நன்மையான பலன்களோடு சந்திப்போம். போதி வணக்கம்.